ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு vlog போடலான்னு யோசிச்சிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோஸே போடுறது இல்லாதனால எனக்கு ஓகே, அதனால இன்றைக்கி நான் வா vlog போடலான்னு இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையிலேருந்து என்னென்ன பண்ண போகிறோன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் ஊருக்கு போயிட்டு வரதுக்கு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வீடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் போவோம். ஆனால் வந்ததுக்கப்புறமும் நம்மளுக்கு எல்லா வேலையும் இருக்கும். நேத்தி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக எந்த வேலையும் தொடல, ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கி தூங்கி எந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாமான் தூங்கி தூங்கி எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி துணி துவைக்கலான்னு பார்த்தேன். நேற்று இது எனக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வாஷிங் மிஷின் வந்து ஒர்க் ஆகலை. ஒர்க் ஆகுது, ஆனால் அதுலேருந்து தண்ணி மட்டும் எடுக்க மாட்டேங்குது. என்ன ப்ராப்ளம்னு தெரியல. நேற்று ஃபுல்லாக அதனால் போட்டு பார்த்தேன். இல்லைன்னா நேற்று ரெண்டு முறை நான் மிஷினில் துணி போட்டு எடுத்துகிட்டு இருப்பேன். நேற்று வெயில் வேறு கொஞ்சம் மந்தமாக இருந்துச்சா, அதனால துவைச்சும் போடலை கையிலையும். இன்றைக்கி துவைச்சிக்கலான்ட்டு காலைல எழுந்திரிச்சி துவைச்சிக்கலான்னு விட்டுட்டேன். இப்போ தான் காலைல எழுந்திரிச்சி வேலைக்கும் போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி சஷ்டி, அதனால் காலையிலே குளித்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே தான் துணி துவைக்க போகிறேன். துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்துட்டு என்ன சமைக்கிறோன்றதை இந்த வீட்டில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாத்திரம் எதுவுமே நான் கழுவல, அப்படியே இருக்குது. டிஃபனும் எதுவும் பண்ணலை. ஏன்னா மீன் வந்து கேட்டிருக்காரு எங்கள் வீட்டுக்காரர், மீன் குழம்பு வைக்க சொன்னாரா, சரி மீன் வாங்கி குழம்பு வச்சுக்கலான்ட்டு விட்டுட்டா மீன் எதுவும் வரலை. அதுக்குள்ளே நம்ம துணியை வேலையை ஒரு பாதி வேலையாவது முடிச்சுட்டு வரணும். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு துணி துவைச்சிட்டு வந்துடலாம். மிஷின்குள்ளே போட்டு வச்ச துணி அப்படியே இருக்குது. ஃபுல்லாக மிஷின் ஃபுல்லாக இருக்குது. எப்படி துவைக்க போகிறோன்னு தெரியல. சரி ஃபஸ்ட் மாடிக்கு வந்தாச்சு. வெயில் இப்படியே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இப்படியே துவைச்சி முடிக்கிற வரைக்கும் வெயில் இல்லைன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் இங்கே வந்து இங்கே தான் துணி துவைப்பேன், கீழே உட்காந்து. எங்கள் வீட்டுக்காரர் கல் ஒன்று போட்டு தரேன், இங்கே நின்றுக்கிட்டு துணி துவைக்கிறேன்னு கேட்டு போட்டு கொடுத்தாரு. ஆனால் அது சும்மா ரஃப்யூஸ்க்கு வச்சுருக்கேன். இன்றைக்கி இது மேலே துவைக்கலான்னு ஒரு ஐடியா. ஏறி வந்தது ஒரே மூச்சு வாங்குது. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இது மேலே தான் இன்றைக்கி நான் துணி துவைக்க போகிறேன். முதல்ல வந்து துணியெல்லாம் ஊற வச்சுக்கலாம். அன்னைக்கு இந்த செடியை இங்கேருந்து மாற்றி வச்சோம்ல, அப்போ வந்த குப்பை இது. இப்போ இதை பெருக்கி வச்சிடலாம். அன்னையிலேருந்து இன்னமும் இந்த பக்கமே வந்து அன்னையிலேருந்து இன்னமும் நான் இங்கே வந்து இதை க்ளீன் பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருக்குது மாடி. இங்கே வந்து பெருக்கிட்டு இதுக்கப்புறம் தான் இங்கே துணி துவைக்கணும். அதனால் பண்ணிடலாம். என்கிட்ட ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது, பெருக்கிடலாம். பெருக்கிக்கிட்டே பேசுவோம். டைம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வெயில் வந்துடும். என்கிட்ட ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது, அதை தான் எப்போ மாற்றிக்கிறதுன்னு தெரில. எனக்காக தோணுச்சுன்னா மட்டும்தான் ஒரு ஒரு வேலையும் பார்த்து பார்த்து செய்வேன்.
இந்த குப்பையோடு இங்கே தேய்க்க முடியாது. தண்ணி வந்துச்சுன்னா எல்லாம் அதில் சேர்ந்து போயிடும் குப்பையெல்லாம். அதனால் பெருக்கி விட்டுக்கலாம், அப்புறமா அதை வாரிக்கலாம். பெருக்கியாச்சு. இப்போ துணியை வந்து ஊற வச்சிடலாம்.
கையில் துணி துவைச்சா நல்லா தான் இருக்கும் மிஷினை விட. ஆனால் என்னன்னு தெரியல, என் கை கொஞ்ச நாளாக வலியாக இருக்குது. ஏன்னா நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இட்லி கடைலாம் போட்டுட்டு இருக்கும்போது ஹெவி ஒர்க்கு, கையில் தான் அதிகமான வேலைலாம் செஞ்சிட்டு இருந்ததுனால திடீர்னு கை வலி ஸ்டார்ட் ஆச்சு போன வருஷத்துலேருந்து. அது டாக்டர்கிட்ட போனால் ஜவ்வு வந்து தேய ஆரம்பிச்சிருக்கு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ கூட என்னால் வெயிட்டான பொருள்லாம் தூக்குனாலும் ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணாலும் அந்த கை வந்து வலிக்க ஆரம்பிச்சிருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போவே இந்த கை வலிலாம் வந்துச்சுன்னா இன்னும் போகிற காலத்துக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. அதனால தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அப்பா ஒரு வழியாக துணியை துவைச்சிட்டு வந்தாச்சு. கிட்டத்தட்ட துணி துவைக்கிறதுக்கு மட்டும் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு இன்னைக்கு. இந்த மிஷின் எனக்கு இப்படி சதி பண்ணுன்னு நான் நினைக்கவே இல்லை. இன்னைக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ வந்து சமைக்கணும், பாத்திரம் கழுவணும். பாத்திரத்தை பார்த்தீங்களா, இவ்வளோ பாத்திரம் இருக்குது. இதுக்கு மேலே சமைக்கணும். இன்னும் என்னால் டிஃபன் கூட சாப்பிடல. டைம் வந்து பத்தரை மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே என்னால் சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ டிஃபன் வாங்கிட்டு வர அனுப்பியிருக்கேன். ஏதாவது டிஃபன் சாப்பிட்டு வயிற்றுக்கு ஏதாவது கொடுத்தா தான் நம்மளால் அடுத்த வேலையை பார்க்க முடியும். இப்போலாம் வந்து எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். உடம்ப வந்து மெயின்டைன் பண்ண முடியல. என்ன தான் டயட் இருந்தாலும் கரெக்டான சா கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்டாலும் மனசில் நிம்மதி இல்லை. எதையாவது போட்டு மைண்டில் போட்டு குழப்பிக்கிட்டே நிம்மதியே இல்லாமல் எல்லாரும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அது என்னைக்கு இருக்குதோ அப்போ தான் நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. எதனா ஒன்று நினச்சிக்கிட்டு யாரையாவது யாருன்னா எதனா சொல்லிட்டு போட்டோம், எல்லாரும் சொல்கிறத சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்மளுமே கூட யாரையாவது ஒருத்தர் குறை சொல்லாமல் இருப்போமா? இருக்க மாட்டோம். அதே மாதிரி அடுத்தவங்களும் நம்மளை குறை சொல்ல தான் செய்வாங்க. சொன்னால் சொல்லிட்டு போட்டோம் அப்படி சொல்லிட்டு ரிலாக்ஸாக இருந்தோம். என்ன கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த கஷ்டம் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எது இருந்தாலும் நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் அது வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக டிகி டிகிரின்னு ஆட ஆரம்பிச்சிடும் கையும் காலும். எதையுமே நம்மளால் மாற்ற முடியாது.
ஆனாலும் நம்ம அது கொஞ்சமாவது நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம ஹெல்த் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே வேலை செய்கிறாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எப்படிலாம் ஹார்ட் ஒர்க் இல்லாமல் வேலை செய்யணும், சம்பாதிக்கணுன்றதை மட்டும்தான் வந்து எல்லாருமே பார்க்குறோம். ஸோ அப்போது நம்ம உடம்பும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் அப்படியே வந்து ச இது பண்ணி வேலை செஞ்சிட்ருக்கு. ஸோ நம்ம வந்து நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், அதே டைம் அதே டைமில் மணியும் சம்பாதிக்கணும். அதுக்கு நம்ம வந்து முதல்ல ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும். நிம்மதியை மட்டும் தேடி இருக்கணும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே நம்ம இன்னைக்கு ஒரு நான் வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். எல்லா இதயம் வந்து நம்ம மைண்டில் வந்து எதையுமே வச்சுக்காம இதயம் வந்து நிம்மதியாக இருக்கணுமா. இந்த பிபி வர்றதுக்கு காரணமும் வந்து இதுதான். பிபி வந்து நம்ம இதயத்தை நம்ம எந்த அளவுக்கு ரிலாக்ஸ்டாக அமைதியாக சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்ம முகத்தில் இருக்க சிரிப்பு மனசுலையும் இருக்கணும். அந்த மனசில் வந்து நம்ம அதிகமாக எதையுமே திங்க் பண்ணாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நிம்மதியாக நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிட்டா நம்மளோட ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து எதையுமே வந்து ஒரு சின்ன விஷயம்னா கூட மைண்டில் போட்டு அப்படியே இது பண்ணிப்பேன். மனசில் என் மனசு எப்படி இருக்கோ அந்த நேரத்தில் என் முகத்தில் அதை அப்படியே காட்டிடும். எல்லாருக்கும் அப்படிதானான்னு தெரியல. என்னால் இந்த இந்த சுச்சுவேஷனில் நம்மளோட மைண்டை நம்ம மாற்றணும், நம்ம ஃபேஸில் அதை காமிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். நிச்சயமாக என்னால் முடியவே முடியாது. என் மைண்டில் என்ன இருக்கோ அதான் என் ஃபேஸில் காட்டுவேன். எந்த இடமா இருந்தாலும் சரி, கோவம் இருந்தால் என் முகத்தில் கோவம் இருக்கும், மைண்டில் வ மனசில் வருத்தம் இருந்தால் என் முகத்தில் வருத்தம் இருக்கும், சந்தோஷம் இருந்தால் ஆட்ட ஆட்டோமேட்டிக்காக நானே சிரிச்சுட்டே இருப்பேன் எல்லாக்கிட்டே சந்தோஷமா. இந்த ஒரு எண்ணத்தை மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். இது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. எல்லாருமே வந்து நம்ம மனசுல ஒன்று நினச்சிக்கிட்டு வெளியில வெளியில வந்து வேற மாதிரி நடந்துப்பாங்க. அது என்னால் அதை நடந் நடத்த முடியல. ஓகே, டாபிக் வேற மாதிரி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க நம்ம இப்போ இனிமேல் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் பாத்திரம் தேய்ச்சி முடிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு சமைக்கும் போது நம்ம என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். வீட்டையும் பெருக்கியாச்சு. இப்போ வந்து மீனும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சாதமும் வடிச்சிட்டேன். இந்த மீன் சாதமும் வடித்து வச்சாச்சு. ரசத்துக்கு புளியூற வச்சுருக்கேன், குழம்புக்கு புளியூற வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிச்சிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து விலாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த ஹேர் ஸ்டைல் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு தான் நான் புதுசாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி சைட் சைடாக எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணி போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஃப்ளவர் அப்படியே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை என் தம்பி வாங்கி கொடுத்துருந்தான், சரியாக வச்சிருக்கேனான்னு தெரியல. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னம்மா இப்போ மீன் குழம்பு வைக்கிறது நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஐ மீன் கோலம்பா.
மீன் குழம்பு தான் வைக்கிறேன்.
மீன் குழம்பு.
இன்னைக்கு வந்து சஷ்டி, ஸோ நான் சாப்பிட மாட்டேன். என் பையனுக்கு மீன் வாசமே பிடிக்காது. அதனால அவனுக்கு கொஞ்சம் குழம்பு கொதிக்கும் போதே குழம்பு எடுத்து வச்சுக்க போகிறோம். எங்கள் ரெண்டு பேருக்கு துவையல் பண்ண போகிறோம். அந்த மீன் குழம்பு தான் சாப்பிட போகிறோம்.
அம்மா, எனக்கு மீன் வறுத்து கொடுங்க.
ம் சரியா?
அம்மா, வேணுமா?
சரி, வறுத்து தரேன் வறுத்து தரேன். சாப்பிட்றியா?
ம்.
காலையிலேருந்து அமக்கலம் பண்ணின்னு இருக்கான். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கௌஷிமாக்கு ஹோம் ஒர்க் இருக்கு, எழுதிட்டு இருக்கா. எப்போவுமே மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் ஸ்பெஷலாக இருக்கும். அதுதான் சின்ன வெங்காயம் கொஞ்சமும் பூண்டு வச்சுருக்கேன். அப்புறமா பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு ஒரு ஒரு பூண்டு முழுசாக போட்டுருக்கேன். அப்போ
நீராடும் கடவுளுக்கு இந்த மாதிரி.
மார்க்கெட் போகவே இல்லை காய்கறி வாங்க. எப்போவுமே விலை அதிகமாக இருக்கும்போது தான் போய் வாங்கணுமே யோசிச்சு வாங்குவேன். கம்மியாக இருக்க வெங்காயம் தக்காளிலாம் அதிகமாக வாங்கி வச்சுக்கிறதே இல்லை. டெய்லி திட்டிக்கிட்டே இருக்காரு, கம்மியாக தானே இருக்குது, அப்போ கூட போய் வாங்கி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. போய் வா நாளைக்கு தான் வா நாளைக்கு வந்து நம்ம கௌஷிக் வந்து அட்மிஷன் ஸ்கூலில், அதனால நாளைக்கு அங்கே போயிடணும். போயிட்டு வரும்போது தான் காய்கறி வாங்கிட்டு வரணும். நாளைக்கு அது ஒரு விளாகாக எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எடுக்க முடியுதா ஸ்கூலில் போய். புளி வந்து ஒன்றாவே ஊற வச்சுட்டேன். ரசத்துக்கும் கா மீன் குழம்புக்கும் சேர்த்து ஊற வச்சுட்டேன். அப்படியே எடுத்துக்கலாம். சவுண்ட் வைக்காதப்பா. வெங்காயம் வதங்கிடுச்சு. இது சீக்கிரமாக வதங்கிடும் சின்ன வெங்காயம். தக்காளி போட்டுக்கலாம். இன்னைக்கு எனக்கு சமைக்கவே பிடிக்கல. சரி என்ன பண்ணுறது, காலையிலேருந்து சரியாக இருந்துச்சு வேலை, டயர்டாக இருந்தது. நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வெளியில் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு வெஜ்ஜு வேறையா, சரி இருக்கிறது அவங்கவுங்களுக்கு குழம்பு வச்சு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு நான் போட்டி குழம்பு செய்யலாம்னு நினச்சிருந்தேன். அப்புறம் காலையில தான் சஷ்டி இருக்கிறதையே பார்த்தேன் நான்.
சஷ்டி வந்து நான் இப்போ தான் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஒன் மந்த் தான் இருக்கும் சஷ்டி எடுத்து நான். நல்லா இருக்கு எனக்கு. நீங்களும் எடுத்துருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்றுமே இல்லை, நம்ம விரதம் இருக்கிறோன்னா எதை பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுலாம் கிடையாது. வீட்டில் இருக்கவங்களுக்கு அன்னைக்கு டே எப்போ சண்டேஸில் தான் நம்ம எப்பவுமே வந்து நான்வெஜ் அதிகமாக செய்வோம். மற்ற நாட்கள்லாம் எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க, வீட்டில் நம்ம ரெகுலராக செய்ய முடியாது. அதனால சண்டேஸில் செய்கிறோன்றதுனால அன்னைக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அவங்க வரைக்கும் செஞ்சு கொடுத்துட்டு நம்ம வந்து சுத்தமாக நம்மளுக்கு ஏதாவது தனியாக செஞ்சு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அவங்க குழந்தைங்க ஆசைப்படுவாங்கல்ல, அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதனால அன்னைக்கு வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு சமையல்லாம் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு ஈவினிங் போல் வீடெல்லாம் மாப் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டுக்கலாம். நான் அப்படி தான் பண்ணுவேன். அவ்வளோதான். வறுக்கிறதுக்கு மசாலா போட்டு வச்சாச்சு. கவினே, ஏங்க அவங்கிட்ட கொடுத்தீங்க? மீன் வறுக்கிறதுக்குள்ள இந்த தேங்காய் வந்து துவையல் அரைச்சிடலாம். எங்கள் அம்மா வந்து காரக்குழம்பு ரசத்துக்கெல்லாம் இந்த துவையல் அரைப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி அரைக்கணும்னா, தேங்காவும் பச்சை மிளகா வேண்டாம், ஏன்னா குழம்பும் காரம் தானே, அதுக்கு வந்து நம்ம பச்சை மிளகாலாம் சேர்க்கக்கூடாது. தேங்காவும் உடச்சக்கல்ல ரெண்டு பூண்டு பல்லு மட்டும் வச்சு உப்பு வச்சு அரைச்சி துவையெல்லாம் அரைச்சி சாப்பிடுவாங்க. அந்த கார குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போதும் எனக்கு ரெண்டு வேளைக்கு மட்டும். தேங்காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தேங்காய் நல்லா இனிப்பாக இருக்கு. மீனும் வறுத்தாச்சு. மீன் நல்லா வறுப்பட்டுருச்சு.
ரொம்ப அற்புதமான ஒரு கேமராமேன்.
குழம்பு ரெடி ரெடி எல்லாரும் சாப்பிட்டாங்க. கவினுக்கு ஊட்டிட்டேன், மீன் முள்ளெல்லாம் எடுத்து அவருக்கு ஊட்டியாச்சு. கௌஷி சாப்பிட்டு முடிக்க போகிறா. இப்போ தான் வந்து நான் சாப்பிட போகிறேன். குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த துவையலோட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. இது மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் வேணும்னா நீங்கள் Bhavani Gopi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வரும். நம்ம சே இந்த வீடியோஸை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.